peacock சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு மக்களுக்கு தேவையான ஒரு தலைப்பில் ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். திருமண தடை அல்லது திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கின்ற ஜாதக அமைப்புகள், காமன் ஃபேக்டர்ஸ், பொது விதிகள் அப்படின்னு நம்ம ஒரு சில விஷயங்களை பார்க்க போகிறோம். இது பொது விதிகள் தான், விதிவிலக்குகள் இருக்குது. இப்போ நான் சொல்கிற விதிகள், நான் சொல்கிற காம்பினேஷன்ஸ் எல்லாம் சற்றேறக்குறைய 25 வருட ஜோதிட அனுபவத்தில் 13 வருட எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ் ஜோதிட ஆராய்ச்சி தளத்தின் பார்த்த தரவுகளின் அடிப்படையில், டேட்டா ரிசர்ச்சின் அடிப்படையில் சொல்லப்படுகின்ற விஷயங்கள். சரியா? பல்வேறு ஜாதகங்களிலிருந்து எடுத்து பெறப்பட்ட காமனாக அதிகமாக இருக்கிற பிரச்சனைகள் தான் சொல்கிறோம். இவை எல்லாவற்றிற்கும் விதிவிலக்குகள் உண்டு. அதனால் இதை நான் சொன்னோன்னே ஐயோ என் ஜாதகத்தில் எப்படி இருக்குதே எனக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி நீங்கள் போகக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் விதிவிலக்குகள் இருக்கும், அதை நம்ம பார்க்கணும். The most common factors marriage லைஃப்பை பாதிக்கிற ஜாதகத்தில் இருக்கின்ற விதிகள் என்னன்றதை நான் இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறேன். பொதுவாக நண்பர்களே, சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க, கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கை வந்து பல பிரச்சனைகளை கொடுக்குது. சரியா? ஏன்னா நீங்கள் பல நாட்டு தலைவர்களெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க சிம்ம லக்கணத்துலேயோ கடக லக்கணத்துலேயோ பிறந்திருப்பாங்க. ராமர் ஜாதகத்தை கூட பார்த்தீங்கன்னா அவர் கடக லக்கணம் என்று சொல்லப்படுகிறது இல்லையா? அப்படின்னு சொல்லும் பொழுது திருமண வாழ்க்கையில் பிரிவு, அந்த பந்தத்தில் ஒரு ஏக்கம், ஒரு ஒரு அந்த ஒரு ஏக்கம் இதெல்லாம் இருக்கிறது இருக்குது. ஏன்னா கடக லக்கணத்துக்கும் சிம்ம லக்கணத்துக்கும் லக்னத்துக்கு 7ல் சனி வீடாக வரும். சரியா? மகர கும்ப ராசிகள் 7ஆம் வீடாக வரும். அப்படி வரும்பொழுது சூரியனிலிருந்து வெகு தொலைவில் இருக்கின்ற கிரகம் சனி. அப்போ 7ஆம் வீடு என்பது ரொம்ப தூரத்தில் இருக்குது. அப்போ நேச்சுரலாக அது பிரிவை குறிக்குது. புரியுதா? அதுதான் அந்த பிரச்சனைகளுக்கு காரணம். இப்போ வாய்ஸ் வெர்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா பக்கத்தில் குருவோட வீடு இருக்கிறதுனால, அந்த சைடு மீனம் இருக்கிறதுனால இந்த சைடு இவருக்கும் வந்து தனுசு இருக்குது. பட் வந்து மகரத்தில் பிறந்தவங்களுக்கும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குது. அதில் ஒரு குறிப்பிட்ட காரணம் ஏன் மகரம்னா, மகரத்துக்குள்ளே வந்து திருவோண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் அந்த திருமண வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள் இருக்குது. இதை தாண்டி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் அதிக பிரச்சனைகள் இருக்குது. நிறைய பேருக்கு மோஸ்ட் டாப் பாயிண்ட் அப்படின்னா ரிஷப லக்னம் தான். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் நடக்காமையே போகுது, நடந்தால் பிரேக்கப் ஆகும், அந்த மாதிரி. அப்போ ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணம் நிலைக்கிறதுனா அதுக்கு கண்டிப்பாக அடிஷ்னல் குரு பார்வையோ இல்லை வேறு ஏதாச்சும் நீச்சபங்க ராஜயோகமோ பரிவர்த்தனை யோகமோ அந்த மாதிரி பல நிறைய விஷயங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் அது நிலைக்குது. சரியா? ரிஷப ராசி வேறு, ரிஷப லக்னம் வேறு. ரிஷப ராசிக்கு ஓகே ஆகிடும், ரிஷப லக்னம் தான் அதில் ஸ்பெசிஃபிக்காக பாயிண்ட்டு. அது மாதிரி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குது, நிறைய இருக்குது. அது காலபுருஷனுக்கு 8ஆம் வீடுன்றதுனால விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு கணவனோ மனைவியோ பிரிந்திருத்தல் அல்லது டைவர்ஸ் ஆயிடுறது அல்லது இறந்து போகிறது சீக்கிரமாக, அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நம்ம பார்க்குறோம். இது ரிஷபமும் விருச்சிகமும் அந்த 7ஆம் பார்வையில் இருக்கிறது இல்லையா? ரிஷபம் விருச்சிகம் 7 1 7 காம்பினேஷனில் இருக்கிறத நீங்கள் கோரிலேட் பண்ணிக்கணும். அதே மாதிரி விருச்சிகத்தில் வந்து அதிகமான கிரகங்கள் இருந்தால், விருச்சிகத்தில் அதிகமான கிரகங்கள் இருந்தால் அவங்களுக்கும் திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது. இப்போ விருச்சிக ராசி கூடுமான வரைக்கும் எம்டியாக இருக்கிறது நல்லது. சரியா? விருச்சிகத்தில் அதிக கிரகங்கள் இருக்கிறது, விருச்சிகத்தில் குரு மாட்டிக்கிறது, அந்த மாதிரி அது மாதிரிலாம் இருக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. விருச்சிகத்தில் கேது இருக்கிறது, விருச்சிகத்தில் சூரியன் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பொழுது அது வந்து பாதாளத்தில் இருக்கிற மாதிரி, அப்போ சுக்கிரன் மாட்டிக்கிறது அந்த மாதிரி. சரியா? அடுத்து சூரியன் லக்னம் அல்லது லக்னத்துக்கு 7வது வீட்டில் இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது. திருமணம் நடந்துடும், நடந்த பிறகு ஈகோ பிரச்சனைகள் வர்றது, விவாகரத்து வரைக்கும் போகிறதெல்லாம் வந்து அந்த சூரியன் லக்னத்துலேயோ லக்னத்துக்கு ஏழுலையோ இருக்கிற ஜாதகத்தில் இருக்குங்க, நிறைய பார்க்குறோம். அது மாதிரி ராகு கேது லக்னத்திலேயோ லக்னத்துக்கு ஏழுலையோ ராசிலேயோ ராசிக்கு ஏழுலையோ இருக்கிறவங்க ஜாதகத்திலேயோ திருமண வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்குது. சரியா? ராகு கேது லக்னம் ராசிகளில் இருந்தால் ஏழில் இருந்தால் பிரச்சனை இருக்கிறது. அது மாதிரி சனி வக்ரம் பெற்ற ஜாதகங்கள், சனி வக்ரம் பெற்ற ஜாதகங்களில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குது. குரு வக்ரம் பெற்ற ஜாதகங்கள்லையும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்குறோம். சுக்கிரன் ஆண் ஜாதகத்தில் வலுவாக இருந்தால், உச்சம் பெற்றிருந்தால் அந்த ஆணுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வருது. அதாவது ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தால், அதாவது சுக்கிரன் மீனத்தில் இருந்தால் திருமண வாழ்க்கையில் ஆணுக்கு பிரச்சனை வருதுங்க. அது மாதிரி செவ்வாய் பெண் ஜாதகத்தில் உச்சம் பெற்றிருந்தால், செவ்வாய் மகரத்தில் இருந்தாலும் பெண் ஜாதகத்தில் இருந்தால் அது வந்து திருமண பந்தத்தில் பிரச்சனையை கொண்டு வருது. அதாவது ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தால் கணவனோட பேச்சை மனைவி கேட்க மாட்றா. பெண் ஜாதகத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தால் இவங்க கேட்க மாட்றாங்க, வாய்ஸ் வெர்சா. சரியா? அடுத்து சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஜாதகத்தில் சம வலிமை பெறாமல் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும், அதாவது செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் ஓரளவு ஈக்குவலாக இருக்கணும். மலைக்கும் மடுவுக்கும் இடையில் இருக்கிற வித்தியாசம் இருந்துச்சுன்னா அந்த திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுதுங்க. ஒன்றாம் வீடு அல்லது 1ஆம் வீட்டு அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தால், லக்னம் அல்லது லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருந்தா, அது மாதிரி 7ஆம் வீடு 7ஆம் வீட்டதிபதி பாதிக்கப்பட்டிருந்தா திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுதுங்க. அது மாதிரி 2ஆம் வீடு 2ஆம் வீட்டதிபதி, 2ஆம் வீடுன்றது குடும்பம், சரியா? அப்போ 2ஆம் வீடு 2ஆம் வீட்டதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலும் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுதுங்க. அது கயிறு மாங்கல்ய தோஷம், சரியா? 8ஆம் வீடு 8ஆம் வீட்டதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலும் களத்திர தோஷம் இருக்குங்க. 4ஆம் வீடு 4ஆம் வீட்டதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலும் சுகஸ்தானம், வீடு தானே, 4ஆம் வீடு சுகம் இல்லையா, கம்ஃபர்ட், சுகம், சுகாதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலும் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுதுங்க. 10ஆம் வீடு 10ஆம் வீட்டதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலும் திருமண வாழ்க்கையில் பாதிப்பு வருதுங்க. ஏன்னா அதுதான் வருமானம், கர்மா. அப்போ அந்த வீடு பாதிக்கப்பட்டிருந்தாலும், இது நான் பாதிக்கப்பட்டிருந்தால் ரொம்ப இது எக்ஸ்ட்ரீமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது சொல்கிறேன், சரியா? அப்போ 1 4 1 7 2 8 4 10, நான் சொல்கிறது புரிஞ்சுக்கோங்க. 1 7 2 8 4 10 இந்த வீடுகள் வீட்டதிபதிகள் பாதிக்கப்படக்கூடாது, பயங்கரமாக பாதிக்கப்படக்கூடாது. இந்த வீடுகள் திதிசூனியத்தில் இருந்தாலும் பிரச்சனை வரும். 1 7 2 8 4 10 இந்த வீடுகள் திதிசூனியத்தில் இருந்தாலோ, இந்த வீடுகள் முடக்கு ராசியாக இருந்தாலோ, இந்த வீடுகளில் பாபகத்திரி யோகம் இருந்தாலோ உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பாதிப்பு வரும். பாபகத்திரி யோகம்னா அந்த அணை கட்டுறது, லெஃப்ட் ரைட் ரெண்டு சைட்லேயும் பாபகிரகங்கள், சூரியனும் செவ்வாயும் ராகுக்கும் சனிக்கும் நடுவில் அந்த மாதிரி ஒரு கிரகமோ இல்லை ஒரு ராசியோ அடைபட்டிருந்தால், ஒரு ராசிக்கு லெஃப்ட் ரைட்டில் இல்லை ஒரு கிரகத்துக்கு லெஃப்ட் ரைட்டில் ரெண்டு பாவகிரகங்கள் இருந்தால் அது பாபகத்திரி யோகம். அப்படி இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் பாதிப்பு வருதுங்க. இது மாந்தி வந்து 2 4 7 இந்த வீட்டில் இருந்தால், மாந்தி 2 4 7 இந்த வீட்டில் இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருதுங்க. மூன்றாம் வீடு அதன் அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வருதுங்க. அதாவது அது வந்து வீரியத்தன்மை, அந்த திருமண தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படுது. குறிப்பாக ஆண்களுக்கு மூன்றாம் வீடு பாதிக்கப்பட்டிருந்தால் அது வந்து நம்ம கன்சிடர் பண்ணணும், அவங்களுக்கு வீரியத்தன்மை பிரச்சனை இருக்கும். அடுத்து 12ஆம் வீட்டில் அதிக கிரகங்கள் இருந்தாலும் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். சரியா? அயன சயன ஸ்தானத்தில் 12ஆம் இடத்துல அதிக கிரகங்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா குடும்பத்தில் தாம்பத்தியம் இருக்கணும், அந்த வீடு பாதிக்கப்படக்கூடாது. சரியா? அது மாதிரி புதன் நீச்சம் வக்ரம் அஸ்தங்கம் பெற்றிருந்தாலும் திருமண வாழ்க்கையில் இரண்டாம் நிலை பிரச்சனை இதெல்லாம். சரியா? குரு நீச்சம் பெற்ற ஜாதகங்களில் நிறைய திருமண வாழ்க்கை பிரச்சனை இருக்குங்க. குரு நீச்சம் பெற்றிருந்தாலும் குரு மகரத்தில் இருந்தால், சரியா, நீச்சபங்கம் ஆகலைன்னா பிரச்சனை இருக்குங்க. செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தாலும் பிரச்சனை இருக்குங்க. ஆனால் அதுக்கு நீச்சபங்கம் ஆயிடுச்சுன்னா அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இல்லை சுபர் பார்வை, இப்போ குரு நீச்சமாக இருந்தாலோ, செவ்வாய் நீச்சமாக இருந்தாலோ, நீச்சபங்கமாக இருந்தாலோ, அல்லது ஏதாவது ஒரு சுபர் தொடர்போ இல்லை அதோட ஒரு சுப கிரகம் இருந்தாலோ சப்போர்ட் இருக்குங்க. அல்லது வீடு கொடுத்தவன், சாரம் கொடுத்தவன் நல்லா இருந்தால் கூட தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் 25-50% இருக்குதுங்க. அது மாதிரி சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுதுங்க. அது நான் சொன்ன இதே விதிகள் தான். சாரம் கொடுத்தவன், வீடு கொடுத்தவன், பரிவர்த்தனை யோகம், இந்த மாதிரி ஏதாச்சும் ஆல்டர்னேட்டிவ் இருந்துச்சுன்னா தப்பிச்சிடலாம். சரியா? லக்னாதிபதி 8ஆம் வீட்டதிபதி 12ஆம் வீட்டில் மறைந்திருந்தா, லக்னாதிபதியோ 8ஆம் வீட்டதிபதியோ 12ல் போய் மறைஞ்சிருந்தா, லக்னாதிபதியோ 8ஆம் வீட்டதிபதியோ 12ஆம் வீட்டில் போய் இருந்தா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க. லக்னாதிபதி சொல்லிட்டேன் இல்லையா? அப்புறம் மகர ராசி, அதில் திருவோண நட்சத்திரத்தில் அதிக கிரகங்கள் இருந்தாலும் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுதுங்க. விருதா அவஸ்தை என்று சொல்லப்படுகின்ற அந்த பால அவஸ்தை, யுவ அவஸ்தை சொல்லப்படுகின்ற மாதிரி விருதா அவஸ்தை அப்படின்ற ஒரு விருதா அவஸ்தையில் கிரகங்கள், நிறைய கிரகங்கள் இருந்தாலும் கிரகங்கள் செயல்பட முடியாமல் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுது. புதன் செவ்வாயோடு இருந்தால், அது மாதிரி குரு ராகுவோட இணைஞ்சிருந்தாலும் இந்த திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குங்க. புதன் செவ்வாய் இணைவு அல்லது புதன் செவ்வாய் சார பெறுதல், அது மாதிரி குரு ராகு இணைவு அல்லது குரு ராகு சாரம் பெறுதல்னு திருமண பிரச்சனைகளில் பல போராட்டங்கள் இருக்குது. பிரேக் ஆகாது, போராட்டங்கள் இருக்கும். புதன் சூரியன் சுக்கிரன் வெவ்வேறு ராசிகளில் தூரத்தில் இருந்தால், அதாவது புதன் சூரியன் சுக்கிரன் குடும்பம் வரையில் ஒரே ராசியில் ட்ராவல் பண்ணுவாங்க. ஆனால் சூரியனும் புதனும் வெவ்வேறு ராசிகள் இருந்தால், சுக்கிரனை விட சூரியன் ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள் இருக்குங்க. இப்போ நான் சொன்ன இது எல்லாமே வந்து வெரி காமன் ஃபேக்டர்ஸ். திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறவங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இந்த விதிகளில் பல விதிகள் பொருந்திருக்கும். செக் பண்ணி பாருங்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு இவ்வளோ தான் லைஃபா அப்படின்னா விட்டு கொடுத்து போகிறது, சகிச்சுக்கிட்டு போகிறது, மன்னிக்கிறது, சமாதானமாக போகிறது, ஒழுக்கத்தோடு வாழ்கிறது, மறக்கிறது, மன்னிக்கிறது திருமண வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்க உதவுங்க. ஏன்னா இந்த உலகம் வந்து கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும்ன்றது தான் பிரபஞ்ச விதி. நம்ம இன்றைக்கி நிறைய பிரச்சனைகளில், கால சூழ்நிலைகளில் நம்மளுடைய செல்ஃப் கம்ஃபர்ட்டுக்காக தியாகங்கள் பண்ண தவறிடுறோம். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் இருக்க சொல்லலை. மேக்ஸிமம் ட்ரை பண்ணலாம். எந்த அளவுக்கு ட்ரை பண்ண முடியுமோ விட்டு கொடுத்து போகலாம். ஒரு ஒஸ்ட்டு கேஸ்க்கு முடியலைன்னா அஃப்கோர்ஸ் தனியாக வாழ்கிறது நல்லது தான், ஓகேவா? ஆனால் ஜாதகப்படி இது மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி தான் இருக்கும்னு முடிவு பண்ணிடாதீங்க. எல்லாத்துக்கும் எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது. நல்ல ஜோதிடரை கலந்து பேசுங்க. பரிகாரன்ற பேரில் பல லட்சம் செலவு பண்ணி ஏமாறாதீங்க.
சரியா? லேட்டாக திருமணமானால் அது வந்து உங்களுக்கு ஒரு பரிகாரமாக இருக்கும். சரியா? ஒரு திருமணம் முடிஞ்சு இன்னொரு திருமணம் நடந்துச்சுன்னா அது ஒரு பரிகாரமாக இருக்கும். ஒரு லவ் ஃபெயிலியர் ஆகி திருப்பி ஒரு திருமணம் நடந்துச்சுன்னா அது ஒரு பரிகாரமாக இருக்கும். அப்போ என் வாழ்க்கையில் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்காம அதை ஒரு பரிகாரமாக எடுத்துக்கிட்டு, ஒரு பாவ விமோசனமாக எடுத்துக்கிட்டு, எதிர்வர வாழ்க்கையில் முன்னாடி செஞ்ச தவறுகளை விட்டு செய்யாமல் கூடுமான வரைக்கும் தியாக வாழ்க்கை விட்டு கொடுத்து அன்போடு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்ந்தால் இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடலாங்க. அனைவருக்கும் என் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.